கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதும் காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எனது அன்பு இறைமக்களே, இந்த எரேமியா தீர்க்கதரிசி 17ஆம் அதிகாரத்திலே ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவர் மீது வைக்கிற நம்பிக்கை, மனிதன் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு வேறுபாடுகளை 6, 7, 8, 9 வசனங்களிலே சிறப்பான முறையில ஒரு வித்தியாசத்தை வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்க அந்த மேல 8வது, நான் இப்போது வாசிக்கப்பட்ட அந்த 8வது வசனத்துக்கு மேல் வசனம், கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதை சொல்லிட்டு தான் இந்த 8வது வசனத்திலே அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நாட்டப்பட்டதும், அதாவது நீர் இருக்கிற போதும் அந்த மழை, அந்த மரம் மிக செழிப்பாக ஆசீர்வாதமாக கனி கொடுக்கிறதாக இருக்கும். வெயில் நேரங்களிலும் அதுக்கு பாதிப்பு இருக்காது. அடா மழை வந்தாலும் அதை சேதப்படுத்தாது. அப்போ இதெல்லாம் அந்த மரத்துக்கு ஏன் வருகிறது என்றால், ஆண்டவர் அதை பாதுகாப்பதினாலே. ஒரு மனிதன் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் இந்த மரத்தை போலதான், அது வெயில் தாக்கினாலும் மழை தாக்கினாலும் எப்போதுமே அது சேதப்படுத்தாத மாட்டாது. அப்படி மனுஷனும் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவன் பாதிக்கப்பட மாட்டான். உலக காரியங்கள் பதட்டமான நேரங்களிலும் மிகவும் பின்தங்கிய ஒரு சூழ்நிலையிலே சமுதாய மக்கள் தள்ளப்பட்டாலும் இவன் உறுதியாக அசைக்கப்படாமல் உலக காரியங்கள் இவனை தாக்காமல் உறுதியாக இருப்பான் என்பதுதான் இந்த வசனத்தின் சிந்தனை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் யார் மீது நம்பிக்கையை இந்த உலகத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறோம்? உலக மக்கள் மீதா, உலக காரியங்கள் மீதா, நமக்கு உதவி செய்கிற மக்கள் மீதா, ஆண்டவர் மீதா என்பதையெல்லாம் தீர்மானிக்கின்ற இந்த வசனம். நீ கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் உன்னை எதுவுமே சேதப்படுத்தாது, நீ உறுதியாய் வாழ்க்கையில் இருக்க முடியும் என்பதுதான் இந்த 8வது வசனம். எரேமியா 17:8 வசனம் மிக தெளிவாக அந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. இப்படிப்பட்ட ஆண்டவர் மீது நம்பிக்கை உள்ள கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.